ஆ வணக்கம் ஓவியா. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த சுகாஷ் என்பவர் கடந்த முப்பது ஆண்டுகளாக தங்க நகைகளை உருக்கி தரும் நிறுவனம் நடத்தி வருகிறார். ஆர்டரின் பேரில் பல்வேறு நகைக்கடைகளில் உள்ள நகைகளை உருக்கி பாராக்கி கொடுப்பது இவர் இவரது வேலை. இவரிடம் மகாராஷ்டிராவை மாநிலத்தைச் சேர்ந்த ஓம்கார் என்ற பதினேழு வயது சிறுவன் கடந்த வாரம் வேலைக்கு சேர்ந்துள்ளார். கடையில் சுகாஷ் மற்றும் ஓம்கார் ஆகிய இருவர் மட்டும் பணியில் இருந்த நிலையில் ஒன்றரை கிலோ தங்க நகைகளை உருக்கி அதனை பாராக்கி மாற்றிய மாற்றிய சுகாஷ் அதனை எடை போட்டு எடுத்து வருமாறு சிறுவன் ஓம்காரிடம் கொடுத்துள்ளார். அதனை எடுத்துக்கொண்டு கடையின் முகப்பு பகுதிக்கு வந்த ஓம்கார் திடீரென மனம் மாறி தங்க பாரினை தூக்கி கொண்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். இதனை கண்ட சுகாஷ் கூச்சலிட்டபடி சிறுவனை விரட்டியபடி போதும் அவன் வேகமாக ஓடி தலைமறைவாகிவிட்டான். இதுகுறித்து மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் சம்பவ இடத்தில் நேரில் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டார். திருடப்பட்ட நகையின் மதிப்பு இரண்டு கோடி மதிப்பு என தெரிகிறது. இந்த சம்பவம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இரண்டு கோடி மதிப்பிலான ஒன்றரை கிலோ தங்க கட்டியுடன் தப்பி ஓடிய பதுங்கிய இருந்த பதினேழு வயது சிறுவனை தனிப்படை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அச்சிறுவனிடம் தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்கள் காலை ஒன்பது மணிக்கு மேல் தெரிய வரும் என மாவட்ட காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஓவியா.